1947 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இந்தியா விடுதலை அடைந்த பிறகு இந்தியாவில் இருந்த பல மாகாணங்கள் மொழி அடிப்படையில் மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. அப்படி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட சமயத்தில் தமிழ்நாடு என்ற ஒரு புதிய மாநிலமும் 1956ஆம் ஆண்டு உருவானது. தமிழ்நாடு என்கின்ற ஒரு தனி மாநிலம் உருவான சமயத்தில் தமிழ்நாட்டுக்கு முறைப்படி வந்திருக்க வேண்டிய 70,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நிலப்பகுதியை நம்முடைய பக்கத்து மாநிலங்களான kerala, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலத்தவரும் அபகரிச்சு கொண்டாங்க. இந்த எல்லை பிரிப்பை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அந்த பதிவுல எல்லை பிரிப்பின் போது நடந்த பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றி நம்ம மேலோட்டமாக தான் பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் இடையே ஏற்பட்ட வடக்கு எல்லை பிரச்சனை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். வடக்கு எல்லை பிரச்சனை அப்படின்னா என்ன? இந்த வடக்கு எல்லை போராட்டத்தில் தமிழர்கள் வெற்றி அடைந்தார்களா இல்லை வீழ்த்தப்பட்டார்களா என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வடக்கு எல்லை பிரச்சனை அப்படின்னா என்ன? தமிழ்நாட்டிற்கும் ஆந்திராவுக்கும் இடையே இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான் இந்த வடக்கு எல்லை பிரச்சனை. இந்த வடக்கு எல்லை போராட்டத்தில் என்ன நடந்தது என்று நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வரலாற்றில் கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்க்கணும். இப்ப நம்ம அதை பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்த சமயத்தில் இந்தியாவிற்குள் மாநிலங்கள் என்ற ஒரு அமைப்பு இல்லை, மாறாக மாகாணங்கள் என்ற ஒரு அமைப்பு தான் இருந்தது. இந்த மாகாணங்கள் அனைத்தும் அளவில் மிக பெரியதாக இருந்தது. அதே சமயத்தில் இந்த மாகாணத்திற்குள் பல பிரச்சனைகளும் ஏற்பட்டது. பிரச்சனை எதனால் எழுந்தது அப்படின்னா, ஒரு மாகாணத்துக்குள்ள பல மொழி பேசக்கூடிய மக்களும் பல தேசிய இனங்களும் இருந்தாங்க. இப்படி பல மக்கள் ஒரே மாகாணத்துக்குள்ள இருந்த காரணத்தினால அவர்களுக்கிடையே மொழி பிரச்சனையும் இன பிரச்சனையும் ஏற்பட்டது. இதனால ஆங்கிலேயர்களுக்கு கீழ் இந்தியா இருந்த சமயத்திலேயே பல மொழி பேசக்கூடிய மக்களும் பல தேசிய இன மக்களும் எங்களுக்கு மொழி அடிப்படையில் மாநிலங்கள் வேண்டும், நீங்க அப்படி எங்களுக்கான நிலத்தை பிரிச்சு கொடுங்க அப்படின்னு பல போராட்டங்களை மேற்கொண்டாங்க. இந்த போராட்டத்துல முதலில் வெற்றி அடைந்தது யாரு அப்படின்னா ஒடிசா மக்கள் தான். 1935ஆம் ஆண்டு ஒடிசா மக்களுக்கென தனியாக ஒடிசா எனப்படும் மாநிலம் உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் மாநிலமும் இந்த ஒடிசா எனப்படும் மாநிலம் தான். ஒடிசா மாநிலம் உருவான பிறகு இந்தியாவில் இருந்த பல மக்களும் எங்களுக்கும் தனியாக மாநிலம் வேண்டும், எங்க மொழி பேசக்கூடிய மக்களுக்கு தனியாக ஒரு நிலப்பரப்பு வேண்டும் அப்படின்னு போராட ஆரம்பிச்சாங்க. இதன் பிறகு இந்தியா 1947ஆம் ஆண்டு விடுதலை அடைகிறது. இந்தியா விடுதலை அடைந்த பிறகு இந்தியாவில் பல மாநிலங்கள் உருவானது. அந்த சமயத்தில் தமிழர்களுக்கென தமிழ்நாடு என்கின்ற ஒரு தனி மாநிலமும் தெலுங்கர்களுக்கென ஆந்திரா எனப்படும் ஒரு தனி மாநிலமும் உருவானது. இப்படி தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா எனப்படும் இரண்டு மாநிலங்கள் உருவான சமயத்துல இரண்டு மாநிலங்களுக்கும் இடைப்பட்ட எல்லை பகுதியில மிக பெரும் போராட்டம் வெடித்தது. அதைத்தான் நம்முடைய தமிழர்கள் வடக்கு எல்லை போராட்டம் என்று அழைச்சாங்க. தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா இந்த இரண்டு மாநிலங்களின் எல்லைகளுக்கு இடையே இருந்த ஊர்கள் எது எதுனா சித்தூர், நெல்லூர், thiruppathi, காளகஸ்தி, திருத்தணி, வட ஆற்காடு மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம், இப்படி பல பகுதிகள் இருந்தது. இந்த அனைத்து பகுதிகளிலுமே தமிழர்கள் தான் பெரும்பான்மையா வாழ்ந்து வந்தாங்க.
1911ஆம் ஆண்டு வரை வட ஆற்காடு மாவட்டத்தில் தான் thiruppathi, திருத்தணி, காளகஸ்தி, சித்தூர், புத்தூர், பல்லவனேரி போன்ற பல தமிழர்கள் வாழும் பகுதி வட ஆற்காடு மாவட்டத்துடன் இருந்தது. ஆனால் 1911ஆம் ஆண்டு இந்த வட ஆற்காடு மாவட்டம் என்பது இரண்டாக பிரிக்கப்பட்டது. பிரிக்கப்பட்ட பிறகு சித்தூரை தலைநகராக கொண்டு ஒரு மிகப்பெரும் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த சமயத்துல சித்தூர் மாவட்டத்தில் இருந்த மிக முக்கியமான ஊர்கள் எது எது அப்படின்னா thiruppathi, திருத்தணி, காளகஸ்தி, புத்தூர், பல்லவனேரி போன்ற அனைத்து பகுதிகளுமே சித்தூர் மாவட்டத்துடன் இணைக்கப்பட்டிருந்தது. அதே சமயத்தில் தெலுங்கு மக்கள் இருந்த மிக முக்கியமான இரண்டு பகுதிகளும் சித்தூர் மாவட்டத்துடன் இணைக்கப்பட்டது. என்னதான் சித்தூர் எனப்படும் ஒரு தனி மாவட்டம் உருவானாலும் சித்தூர் மாவட்டத்தின் தலைநகராக அன்றைய காலகட்டத்தில் வேலூர் தான் இருந்தது. 1911ஆம் ஆண்டு சித்தூர் எனப்படும் ஒரு மாவட்டம் உருவான பிறகு சித்தூர் மாவட்டத்துக்குள்ள தெலுங்கர்கள் அதிகமாக குடியேற ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம மெட்ராஸ் பகுதியிலுமே தெலுங்கர்கள் அதிகமாக குடியேற ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டின் வடக்கு எல்லை பகுதிகளில் இருந்த பல ஊர்களில் தெலுங்கு மக்கள் அதிகமாக குடியேற ஆரம்பிச்சு அங்க அவங்க ஆட்சியையும் அதிகாரத்தையும் கைப்பற்ற ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம பொருளாதாரத்துல முன்னேற ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல தமிழ்நாட்டில் இருந்த மிக முக்கியமான ஒரு நபர் யாருன்னா ma.po.si அவர்கள். ma.po.si அவர்கள் இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பே சுதாரித்துக் கொண்டு இது இப்படியே தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருந்தால் தெலுங்கர்கள் அந்த பகுதியை கைப்பற்றி விடுவார்கள். அதன் பிறகு thiruppathi, திருத்தணி போன்ற மிக முக்கியமான பகுதிகள் தெலுங்கர்களிடம் சென்றுவிடும். எனவே நம்ம வடக்கு எல்லையை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அவர் முயற்சி எடுக்க ஆரம்பிச்சாரு. இதன் பிறகு 1946 நவம்பர் மாதம் 26ஆம் தேதி அன்று ma.po.si அவர்கள் தலைமையில தமிழரசு கழகம் எனப்படும் ஒரு கழகமானது உருவாக்கப்பட்டது. இந்த தமிழரசு கழகத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா தமிழர்களின் எல்லையை மீட்டெடுத்து தமிழர்களுக்கென தனியாக ஒரு மாநிலத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் ma.po.si அவர்களின் கொள்கையாக இருந்தது. அந்த கழகத்தினுடைய மிக முக்கியமான கொள்கையாக இருந்தது. ma.po.si அவர்கள் தமிழரசு கழகத்தை உருவாக்கிய பிறகு அவர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். அது என்ன அப்படின்னா, தெற்கே குமரி முனையில் இருந்து வடக்கே வேங்கடமலைக்கு தெற்கே உள்ள அனைத்து பகுதிகளும் தமிழர்கள் வாழும் பகுதியாக எடுத்துக்கொள்ளப்படும். தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைவருமே தமிழர்கள் தான். மேலும் சென்னை, செங்கல்பட்டு, வட ஆற்காடு, தென்னார்காடு, சித்தூர், திருச்சி, தஞ்சாவூர், ராமநாதபுரம், திருநெல்வேலி, நீலகிரி, சேலம், கோயமுத்தூர் ஆகிய 13 ஜில்லாக்களும் புதுக்கோட்டை சமஸ்தானமும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட தமிழர் நிலப்பரப்பு ஆகிய அனைத்து பகுதிகளையும் ஒன்றாக இணைத்து தமிழ்நாடு எனப்படும் ஒரு தனி மாநிலமாக அறிவிக்க வேண்டும் என ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார். ma.po.si அவர்கள் தீர்மானத்தை நிறைவேற்றியது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவுக்கு இடையே இருக்கக்கூடிய எல்லைப் பகுதிகளுக்கு சென்று அங்கு மிக தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். அந்த பகுதியில் இருந்த தமிழ் மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து நீங்கள் அனைவரும் தமிழ்நாட்டுடன் இணைய போராட வேண்டும் என மிக பெரும் புரட்சியும் செய்து கொண்டிருந்தார். திருவலங்காடு, கனகமசத்திரம், நகரி, thiruppathi போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அங்கிருந்த தமிழ் மக்களை ma.po.si அவர்கள் ஒன்று திரட்டினாரு.
கனகமசத்திரத்தில் ma.po.si அவர்கள் கூட்டம் கூட்டி அங்கு பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் திடீரென மழை வந்துவிடும். அந்த சமயத்துல ஒரு மண்டபத்தில் இந்த கூட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு ma.po.si அவர்கள் முடிவெடுத்தாரு. ஆனால் அந்த ஊரில் இருந்த மண்டபத்தின் உரிமையாளர்கள் அனைவரும் தெலுங்கர்களாக இருந்த காரணத்தினால் யாருமே மண்டபத்துல போராட்டம் நடத்த அனுமதி கொடுக்கல. அந்த சமயத்தில் அங்கு இருந்த விநாயகம் என்பவர், இங்கு இருக்கக்கூடிய வன்னியர் மண்டபம் எங்களுடைய மண்டபம் தான், நீங்கள் இங்கு தாராளமாக பொதுக்கூட்டத்தை நடத்திக் கொள்ளலாம் என அனுமதி கொடுத்தாரு. இதன் பிறகு வன்னியர் மண்டபத்துல ma.po.si அவர்கள் பொதுக்கூட்டம் நடத்தினாரு. இதன் பிறகு ma.po.si அவர்கள் thiruppathi சென்று அங்கு போராட்டம் நடத்த போகும்பொழுது அங்கிருந்த தெலுங்கு மக்கள், மீசைக்கார கிராமணியே திரும்பிப்போ திரும்பிப்போ, ஆந்திரா தெலுங்கர்களுக்கே சொந்தம் அப்படின்னு ma.po.siக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. இருந்தாலுமே அந்த போராட்டங்கள் அனைத்தையும் தாண்டி ma.po.si அவர்கள் திருப்பதியிலுமே வெற்றிகரமா பொதுக்கூட்டத்தை நடத்தி தமிழ் மக்களை ஒன்றிணைச்சாரு. இப்படி தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் இடையே எல்லை போராட்டம் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் ஆந்திராவை சேர்ந்த potti sri ramlu என்பவர் 1952ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி அன்று உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சாரு. இதன் பிறகு 1952 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று potti sri ramlu அவர்கள் கடும் உண்ணாவிரதத்தின் காரணமாக இறந்து விடுகிறார். இவருடைய மறைவுக்கு பிறகு தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கர்கள் அனைவரும் மிக பெரும் போராட்டங்களை பண்ண ஆரம்பிச்சாங்க. இதன் விளைவாக நேரு அரசு தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்காக ஆந்திரா எனப்படும் தனி மாநிலத்தை உருவாக்குவதாக அறிவிச்சாங்க. இதன் பிறகு 1953 அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அன்று தெலுங்கர்களுக்காக ஆந்திரா எனப்படும் ஒரு தனி மாநிலமும் உருவானது. இப்படி தெலுங்கர்களுக்காக ஆந்திரா எனப்படும் தனியாக ஒரு மாநிலத்தை உருவாக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு முறைப்படி வந்து சேர வேண்டிய திருத்தணி, thiruppathi, காளகஸ்தி, சித்தூர், நெல்லூர், புத்தூர், பல்லவனேரி போன்ற பல பகுதிகளை அவங்க ஆந்திராவோட இணைச்சு ஆந்திராவை அறிவிச்சாங்க. இது மட்டும் இல்லாம தெலுங்கர்கள் சென்னையை இரண்டாக பிரித்து வட சென்னையை நீங்க ஆந்திரா கூட இணைக்கணும், தென் சென்னையை தமிழ்நாடு கூட விட்டுருங்க அப்படின்னு போராட்டம் பண்ணாங்க. அந்த சமயத்தில் ma.po.si அவர்கள் கிளர்ந்து எழுந்து தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு மிக பெரும் போராட்டம் பண்ணாரு. அவர் போராட்டத்தின் விளைவாகத்தான் சென்னை, திருவலங்காடு, திருத்தணி போன்ற ஒரு சில பகுதிகள் மட்டும் தமிழர்கள் கிடைத்தது. ஆனால் பெரும் பகுதிகளான thiruppathi, காளகஸ்தி, சித்தூர், நெல்லூர், பல்லவனேரி போன்ற பல பகுதிகள் ஆந்திராவுடன் இணைக்கப்பட்டது. தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவுக்கு இடையே எல்லைகளை பிரித்த சமயத்தில் தமிழ்நாடு ஆந்திராவிடம் 30,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இழந்தாங்க. இப்படி நம்முடைய தமிழ் முன்னோர்கள் போராடி மீட்ட சென்னை, thiruppathi, திருவலங்காடு ஆகிய போராட்டங்களை தான் வடக்கு எல்லை போராட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வடக்கு எல்லை போராட்டம் என்பது தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியாகத்தான் அமைந்தது. இருந்தாலும் ma.po.si, Mangalakilar, Vinayagam ஆகியோரின் பெரும் முயற்சியின் காரணமாக சிறு சிறு பகுதிகள் மட்டும் மீட்கப்பட்டது. தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவுக்கு இடையே எல்லைகளை பிரித்த சமயத்தில் வடக்கு எல்லை போராட்டம் மிக தீவிரமாக நடந்தது. அந்த போராட்டத்தை தலைமை தாங்கியவர்கள் ma.po.si, Mangalakilar, Vinayagam போன்ற ஒரு சிலர் இருந்தாங்க. தமிழ்நாட்டில் வடக்கு எல்லை போராட்டம் நடந்து கொண்டிருந்த அதே சமயத்தில் தெற்கு எல்லை போராட்டமும் ஆரம்பித்தது. தெற்கு எல்லை போராட்டம் என்பது தமிழ்நாடு மற்றும் kerala வுக்கு இடையே எல்லைகளை பிரித்தும் போது ஏற்பட்ட போராட்டம். இந்த போராட்டம் எப்படி நடந்தது, இதில் தமிழர்கள் இருந்த நிலப்பகுதிகள் எவ்வளோ, அன்றைய காலகட்டத்தில் நடந்த அரசியல் சூழ்ச்சிகள் என்ன, அதில் போராடிய நம் தமிழ் முன்னோர்கள் யார் யார் என்பதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் இது போன்று பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்து என்ன மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.